தந்தை மகன் தூயாவின் பேராலே உங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. என்னிறை தேவன் ஏற்றிய தீபமே பாமரன் பாட, தன்னிறை அன்பா தான் கண்ட தேவன் பாதம்.
தன்னிறை அன்பால் தான் கண்ட ஜீவனை பாமரன்.
என்னாதமே என்னதே பண்ணாகுமே நாளுமே அன்பு என் மீதிலே.
என் அவர்
என்னிறை தேவன் ஏற்றிய தீபமே
ஏற்றிய தீபமே பாரமன்
தன்னிறை அன்பால் தான் கண்ட தீபனின் பாதம். என்னாயினே உன் பாதையில் என்னாலும் நான் சங்கீதம்.
பாடும் சங்கீதமே
உன்னோடு நான் ஒன்றாகிட உயிரோடு உயிர் சேர்ந்து உறவாடிட நெஞ்சமும் பாடுது கண்களும் தேடுது, நெஞ்சமும் பாடுது கண்களும் தேடுது.
சேர்ந்து கண்களும் தேடி
என்னிறை தேவன் ஏற்றி பாடு தண்ணீரை அன்பால் தான்
ஏற்றிய தீபமே பாமரன் பாதம். தண்ணீரை அன்பால் தான் கண்ட ஜீவனை பாமரன் பாதம்.
உறவானவா உயிரானவா உலகெங்கும் அரசால் என் மன்னவா, நிலையானவா என் கலையானவா, அலைபாடும் கடலா என்னை காப்பவா. என் அன்பு தேவனே என்னகம் வாருமே, என் நிலை எழுந்து நீ என் நிலை மாற்றுமே.
என்னிறை
தேவன் நேற்றியது
பாமரன் பாதம். தண்ணீரை அன்பால் தான் கண்ட ஜீவனை பரமனின் பாதம்.
என்னாலுமே பண்ணாகுமே என்னாலுமே என் மீதிலே.
என்னிதை அவர் அன்பு
தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாமல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Grant us, O Lord, we pray, that the course of our world may be directed by your peaceful rule and that your church may rejoice untroubled in her devotion. We ask this through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் எமிலி என்னும் புனிதை நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் நோயுற்றோர் அவரை தொட முயன்றனர். மேலும் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபிடிக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் தாவீது பெலிஸ்தியனை கொன்றபின் வீரர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இஸ்ரேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தனர். சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 16,000 பேரை கொன்றார் என்று பாடினர். இந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. அன்று முதல் சவுல் தாவீதை பொறாமை கண் கொண்டு பார்க்கலானார். தாவீதை கொல்ல வேண்டுமென்று தம் மகன் யோனாத்தனிடமும் தம் அலுவலர் எல்லோரிடமும் சவுல் தெரிவித்தார். ஆனால் சவுலின் மகன் யோனாத்தன் தாவீதின் மீது மிகுதியான அன்பு கொண்டிருந்தார். ஆதலால் தாவீதை பார்த்து யோனாத்தன், என் தந்தை சவுல் உன்னை கொல்லத் தேடுகிறார், ஆதலால் எச்சரிக்கையாயிரு. யோனாத்தன் தாவீதை பற்றி தம் தந்தை சவுலிடம் நல்ல விதமாக பேசி, அரசர் தம் அடியான் தாவீதின் பொருட்டு பாவம் செய்ய வேண்டாம், ஏனெனில் அவன் உமக்கு தீங்கு எதுவும் செய்ததில்லை. அவன் தன் உயிரை ஒரு பொருட்டாய் எண்ணாது அப்பெலிஸ்தியனை கொன்றான். அதனால் ஆண்டவர் இஸ்ரேல் எல்லோருக்கும் பெரும் வெற்றியை அளித்தார். நீர் அதை கண்டு மகிழ்ச்சியுற்றீர். அப்படியிருக்க எக்காரணமும் இல்லாமல் தாவீதை கொல்வதன் மூலம் குற்றமற்ற இரக்கத்திற்கு எதிராக நீர் ஏன் பாவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். சவுல் யோனாத்தின் வார்த்தைகளை கேட்டார். அதனால் சவுல், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அவன் கொலை செய்யப்பட மாட்டான் என்றார். யோனாத்தன் தாவீதை சவுலிடம் அழைத்துச் செல்ல முன்பு போலவே தாவீது அவரது பணியில் ஈடுபட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுளே, எனக்கு இரங்கி அருளும். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். ஆண்டவரின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன். மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெரும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்தின. அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என அவற்றிடம் மிக கண்டிப்பாய் சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். They pressed upon him to touch him. தொட வேண்டும் என்று, அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Faithful friends are a sturdy shelter. Whoever finds one has found a treasure. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கொண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
Faith in God is less apt to proceed from miracles than miracles from faith in God. In God I trust, I shall not fear. சங்கீதம் 56:11. கடவுளையே நம்பியிருக்கிறேன், எதற்கும் அஞ்சேன். ஜெபம். Lord Jesus Christ, you are the Son of God, the Savior of the world. Inflame my heart with a burning love for you and with an expectant faith in your saving power. Set me free from all that hinders me from drawing closer to you. ஆண்டவராய் இயேசுவே, இறை திருமகனும் உலக மீட்பருமானவரே, எம் இதயத்தை உமக்கான அன்பினாலும் உம் காக்கும் வல்லமையை எதிர்நோக்கும் விசுவாசத்தாலும் பற்றி எரியச் செய்தருளும். உம்மை நெருக்கமாய் பின்பற்ற தடையாயிருக்கும் யாவற்றிலிருந்தும் எம்மை விடுவித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் இரத்தம். இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் இரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய்யில்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. Nourished by your saving gifts, we beseech your mercy, Lord, that by this same sacrament with which you feed us in the present age, you may make us partakers of life eternal. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
என்னில் இரட்சியமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை இரட்சியும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.